எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு vlog தான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ எடுத்த கொஞ்சம் வீடியோவும் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சம்பா அரிசி புட்டு மாவு வந்து செஞ்சோம். அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கடுங்காப்பி வந்து போட்டேன். கடுங்காப்பியில் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா காஃபி தூள், அதுக்கு அடுத்தது வெல்லம், அதுதான் போட்டு நம்ம வந்து செஞ்சுருக்கிறோம். இன்றைக்கி வந்து எங்கள் தம்பி தங்கச்சிங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அதனால் சரி நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு ஏதாவது செஞ்சு கொடுப்போன்ட்டு இந்த புட்டு வந்து செஞ்சோம். அதுக்கடுத்தது மத்தியானம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து ப்ரேயருக்கு வந்து நாங்கள் வந்து போயிருந்தோம். நானும் சாமும் செம மழை, மழையில் நனைஞ்சிட்டு தான் நாங்கள் வந்து போனோம். எப்போயுமே மாதத்தில் ஒரு வாட்டி அவங்க வீட்டில் வந்து ப்ரேயர் நடக்கும். அங்கே வந்து நாங்கள் போவோம். எங்கள் அதான் என்னுடைய ஃப்ரெண்டோடைய அம்மா இருக்காங்களே, ஆண்டி வந்து எனக்கு வந்து கிறிஸ்மஸ்க்கு எப்போவுமே ட்ரெஸ் வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த ட்ரெஸ் தான் வந்து நான் உங்ககிட்ட வந்து காட்டிகிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். எனக்கு கிறிஸ்மஸ்க்கு எப்போவுமே முன்னாடி வந்து ட்ரெஸ் வந்து கிடைக்கும். அதாவது நம்ம பெங்களூரில் அக்கா இருக்காங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் டேனியல் அக்கா. அக்கா தான் எப்போவுமே வந்து கிறிஸ்மஸ்க்கும் நியூ இயருக்கும் எனக்கு சாம்க்கும் எனக்கும் ட்ரெஸ் எடுத்து தருவாங்க. இந்த வாட்டி ஒரு ட்ரெஸ் வந்து நமக்கு வந்து முன்னாடியே கிடச்சிச்சு. கிஃப்டாக ஆண்டி வந்து கொடுத்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு என்ன சொல்லனே தெரில. ஏசப்பா வந்து எனக்கு இன்றைக்கி புது ட்ரெஸ்ஸு கொடுத்துருக்குறாரு, அதுக்கும் நன்றி. ப்ளஸ் வந்து ஆண்டிக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் ஃப்ரெண்டுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டு இருக்காங்களே, ஃப்ரெண்டோடைய அக்கா. எங்களுக்கு வந்து ஃபேமிலி. அவங்க வந்து ஒரு ஏசப்பா கொடுத்த ஒரு நல்ல ஃபேமிலி. ஆண்டி, அக்கா, அப்புறமா தங்கச்சி எல்லாருமே. அக்கா வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஸ்டா பேஜ் வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பொட்டிக் வந்து நடத்துகிறாங்க. அவங்களுடைய லிங்க் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான ட்ரெஸ் கலெக்ஷன் எல்லாம் இருக்குது. நிறைய பேர் நம்ம வந்து க அதாவது சர்ச்சுக்கு போகும்போது எப்படியெல்லாம் நம்ம ட்ரெஸ் வேர் பண்ணிட்டு போகிறது, அப்புறமா ஆஃபீஸ்க்கு போகும்போது, அப்புறமா கேஷுவலாக நம்ம யூஸ் பண்ணுற எல்லா ட்ரெஸ்ஸுமே அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கொடுக்குற பின் கமெண்ட்லேயும் என்னுடைய ட்ரெஸ் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் வந்து பண்ணுங்கள்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப முக்கியமான ஒன்று தைச்சிட்ருக்கேன். எங்கள் சர்ச்சில் வந்து நானும் சாமும் இப்போ கொயரில் வந்து இருக்கிறோம். அது கூட ஏசப்பாவுடைய மிகப்பெரிய கிருபை. எனக்கு பாட வரும் வருமான்னு கேட்டால் எனக்கு பாடலாம் வராது. ஆனாலும் என்ன சொல்கிறது, எல்லாம் கற்றுக்கலாம். அவ்வளோ ராகமாலாம் என்னால் பாட முடியாது, உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய மிஷின் ரொம்ப பழைய மிஷின் தான். அதில் தான் அந்த கவுன் வந்து தச்சு முடித்தோம். எங்களுடைய மேம் கிட்ட வந்து கட் பண்ணி நான் வந்து இதை வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறமா நான் வந்து வீட்டில் தான் வந்து ஸ்டிச் பண்ணேன். அது வரைக்கும் என்னுடைய மிஷின் வந்து நல்லா தைச்சிச்சு. சரி, கொயரில் இருக்கனால ஃபுல்லாகவே ஒயிட் ட்ரெஸ் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். சண்டே சண்டே ஒயிட் ட்ரெஸ் வந்து போட்டுட்டு போனோம்.
என்ன சொல்கிறது, என்கிட்ட வந்து இந்த மெட்டீரியல் தான் இருந்துச்சு. அதனால் நான் வந்து இதில் வந்து தைச்சேன். கவுன் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உள்ளே வந்து லைனிங் வந்து நான் என்ன கொடுத்துருக்கேன்னா, ரேஷன் கடையில் தருவாங்க பார்த்தீங்களா வேஷ்டி, அதை தான் நான் வந்து லைனிங்க்கு வந்து கொடுத்துருக்கேன். இந்த ஒயிட் கவுன் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருந்துச்சி. ஷார்ட்ஸ் வீடியோ போடும்போது நல்லா எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு பர்சனலாக கூட சொன்னாங்க ரொம்ப சூப்பராக இருக்குது ஒயிட் கவுன்னுட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் என்ன சொல்கிறது, ஒயிட் ட்ரெஸ் வந்து நமக்கு வந்து எங்கேயுமே அமைய மாட்டேங்குதுங்க. அது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஒயிட்டுக்கு வந்து இவ்வளோ டிமாண்ட் இருக்கும்னு எனக்கு தெரியாது. நான் வந்து ஒயிட் ட்ரெஸ்ஸே அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா ஒயிட் ட்ரெஸ் மெயின்டைன் பண்ணுறது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நமக்கு எது கஷ்டமோ அதுதான் நம்மளை வந்து ஏசப்பா பழக வைப்பார், கரெக்டாக. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து இன்னொரு நாள் ஆஸ்திரேலியாவுக்கு நம்ம வந்து கொரியர் அனுப்புகிறோம். உங்களுக்கு அந்த வீடியோ வந்து போட்டுட்டோம். சாரி, அந்த திங்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கே போயிருக்கோம்னா பாடியநல்லூர் அங்கே தான் போயிருக்கிறோம். கொஞ்சம் லாங் தான் எங்கள் வீட்டாண்ட இருந்து. அன்றைக்கி வந்து நான் டெய்லரிங் கிளாஸ் வந்து போகிற வேறு சுச்சுவேஷன் இருந்துச்சு. நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா, நாங்கள் கொரியர் அனுப்பும்போது சாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு ஏதாவது கடையில் எல்லாம் சாப்பாடு ஒரு பொங்கல் அது மாதிரி வடை ஏதாவது வாங்கி கொடுத்துருவாரு, இல்லைன்னா இட்லி வாங்கி கொடுத்துருவாரு. சில டைம் என்ன பண்ணுவோன்னா வீட்டிலேருந்து சாப்பாடு கட்டிட்டு போவோம். ஆனால் எனக்கு உடம்பு சரியான பிறகு கடையில் எந்த பொருளுமே நாங்கள் வாங்கி சாப்பிட்றத விட்டுட்டோம். ஏன்னா அது வந்து ரொம்ப ஃபுட் பாய்சன் ஆகுது, நம்ம எடுத்த மாத்திரைக்கு அது செட் ஆக மாட்டேங்குது. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கனால என்ன பண்ணுவோம்னா, வீட்டில் எது இருக்குதோ அதை அப்படியே பாக்ஸில் வந்து டிஃபன் பாக்ஸில் போட்டு கொண்டுட்டு போய் அங்கே உட்காந்து சாப்பிடுவோம். அது மாதிரி தான் எங்களுடைய வேலை வந்து அமையும். இது பல முறை நடந்திருக்கு. சில டைம் எங்கள் சர்ச்சுக்கு நாங்கள் போகும்போது கூட என்னென்னா, சுத்தமாக நான் கா இங்கேருந்து எங்கள் சர்ச்சு போகிறது கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டருக்கு மேலே. அப்போ என்னென்னா எங்களால் கா மார்னிங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு போக முடியாது. நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, டிஃபனில் சாப்பாடு கொண்டு போயிட்டு பின்னாடி ஒரு இடத்துல உட்காந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சர்ச்சுக்கு போவோம். இது மாதிரி தான் அமையும். இது வந்து நான் எதுக்கு சொல்கிறேன்னா, எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆன பிறகு தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஐயோ மூணு வேளை எப்படியாவது சாப்பிட்றணும் அப்படின்ட்டு. சில டைம் சாப்பாடை தவிர்க்க வேண்டிய சூழ்நிலை அமைஞ்சிடும். எங்கேயாவது டைம் ஆகிடும், அப்படியே கிளம்பி போயிடுவோம். மார்னிங் வந்து தைராய்டு மாத்திரை போடுறனால நம்ம வந்து சாப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா அது போட்ட பிறகு நம்ம சாப்பிடாம இருந்தால் என்னால் வந்து அந்த இதை கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி தலைலாம் சுற்றி வயிறெல்லாம் அப்படியே புண்ணாக வலிக்கிற மாதிரி நமக்கு அமைஞ்சு போயிடும். அது மாதிரி தான் இது வந்து எங்களுடைய ந நம்ம வந்து பொருளை வந்து நம்ம வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோன்னா இவ்வளோ கஷ்டமெல்லாம் இருக்குது. நிறைய வேலைகள் வந்து பார்க்கணும். சரி, இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சோம், அதுதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன இருக்குன்னா, நல்ல சூப்பராக கவுன், இது தனி வீடியோவே போட்டிருக்கேன், நான் வந்து லிங்க்கு கொடுக்குறோம். மசாலாலாம் பேக் பண்ணி நாங்களே இங்கேருந்து கொண்டு போயிட்டோம். நல்லா சூப்பராக பேக்கிங் பண்ணி.
அதுக்கப்புறமா இந்த கொரியர் நாங்கள் கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்னுடைய கிளாஸுக்கு போனோம். அன்றைக்கி மட்டுமே ஏன்னா பாடியநல்லூர் அங்கேருந்து நாங்கள் வர்றதுக்கு எங்கள் கிளாஸுக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஆயிடுச்சு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் கிட்ட. அவ்வளோ லாங்லேருந்து போகணும்ல. எப்போவுமே கொரியர் சென்ட் பண்ணுறது வந்து ஒரு ஈஸியான வேலையே கிடையாது. இந்த கொரியர் வந்து அந்த கஸ்டமர் கையில் போய் சேர்கிற வரை நமக்கு ஒரே பக்கு பக்குன்னு தான் இருக்கும். சில சில நாட்டில் சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ ஆஸ்திரேலியாவில் பொறுத்தவரை அங்கே ஒரு ரூல்ஸ் வேறு மாதிரி இருக்குது. இத்தாலியை பொறு இத்தாலியை பொறுத்தவரை வேறு ரூல்ஸு, லண்டன், அமெரிக்கா எல்லா நாட்டுக்குமே ஒரு ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதை மீறி நமக்கு போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. இந்த கொரியர் போய் சேர்கிறதுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள்கிட்ட ஆயிடுச்சு. எனக்கு இந்த கொரியர் வந்து எங்களுக்கு என்ன சொல்கிறது, டென்ஷன் சொல்கிறத விட என்னடா இது அப்படின்னு தான் நமக்கு தோணுச்சு. இவ்வளோ லேட்டாக ஆகுது ஆகுதுன்ட்டு இந்த கொரியர் அனுப்புகிற பார்த்தீங்கன்னா அந்த சார்கிட்டயே நான் சண்டை போட்டுட்டு இருந்தேன். நீங்கள் பத்து நாள் சொன்னீங்களே, எதுக்கு பதினஞ்சு நாள் ஆகுதுன்னு கேட்டுட்டு இருந்தேன். அதனால் அவர் என்ன சொன்னார், மேடம் ஆஸ்திரேலியாவில் சில ரூல்ஸ் எல்லாம் மாற்றிருக்காங்க மேடம் அப்படின்லாம் சொன்னார். ஓகே, நம்மளுக்கு வந்து ஏசப்பா இந்த ஆர்டர் கொடுத்தாங்க. அப்புறமா நல்ல ஒரு ஒரு கஸ்டமரையும் ஏசப்பா கொடுத்தாங்க. அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான வீடியோ வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ பற்றி நான் சொல்லணுன்னா, நாங்கள் நான் என் தம்பி இவாஞ்சலி, அப்புறமா சாமு, பாப்பா எல்லாருமே நாங்கள் இந்த பாண்டிச்சேரிக்கு வந்து போயிருந்தோம். இது எப்படி தெரியுமாங்க, பயங்கர டிப்ரெஷன். இவாஞ்சலி ஜோசப்புக்கும் சரி, சாம்க்கும் எனக்கும் சரி, அப்படி ஒரு ப்ரெஷரான சூழ்நிலையில் நீங்கள் பார்த்தாலே தெரியும். சும்மா என்ன சொல்ல, ஈசிஆர் வர போயிட்டு வரலான்னு கிளம்புனவங்க நாங்கள் பாண்டிச்சேரி வர போயிட்டோம். இது எப்படி தெரியுமா, கையில் எக்ஸ்ட்ரா எங்ககிட்ட பணம் கூட கிடையாது. அங்கே போயிட்டு நம்ம உட்காந்து எங்கேயாவது சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, இல்லைனா ரூம் எடுத்து தங்குறதா இருந்தாலும் சரி, அதுக்கு எதுவுமே எங்ககிட்ட காசு கிடையாது. டீசலை மட்டும் போட்டுட்டு அப்படியே கண்ணை மூடி கிளம்பிட்டோம். அது கூட நாங்கள் வேறு ஈஸியாக இருக்குதா எக்ஸ்பிரஸ் ஆவணிக்கு போகலான்னு போனோம். ஆனால் நாங்கள் பாண்டிச்சேரி போவோன்ட்டு எங்களுக்கே தெரியாது. அவ்வளோ ஒரு கனவு. ஜோசப்பு யார் கையில் இருந்து கொஞ்சம் காசு வாங்கினா நாங்கள் ஒரு ஆயிரரூபா வாங்கினோம். அதெல்லாம் புரட்டி நாங்கள் பாண்டிச்சேரி கிளம்பி போயிட்டோம். ஏன்னா நமக்கு எப்போமாவது ரொம்ப மைண்டு ரொம்ப அப்செட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயாவது கிளம்பி போயிடணும்னு தோணும் பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு ஸ்டேஜ் இது. பாண்டிச்சேரிக்கு நைட்டு போனோங்க. நைட்டு பாண்டிச்சேரி எப்படி இருக்குன்னு நான் அன்றைக்கி தான் நான் பார்த்தேன். ஐயோயோ எல்லாம் குடிச்சிட்டு போகிறாங்க அங்கே. ஐயோயோ சில பேர் ட்ரெஸ் எல்லாம் பார்க்கும்போது நமக்கே வெக்கமாக இருந்துச்சு. சினி சினிமாவில் பார்க்குறதெல்லாம் நேரில் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. பாப்பாவுக்கு கூட ஒன்றுமே எடுத்து எடுக்காமல் போயிட்டோம் நாங்கள். குழந்தெல்லாம் ரொம்ப அன்றைக்கி கஷ்டம் தான் பட்டான். எங்களை பார்த்தாலே தெரியும் நாங்கள் அவ்வளோ டயர்டாக இருக்கிறோம். என்ன சொல்லணும்னு எங்களுக்கே தெரில. கேஷுவலான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இவாஞ்சலியெல்லாம் ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வாமான்ட்டு அப்படியே இழுத்துட்டு போயிட்டோம் நாங்கள்.
அது மாதிரி தான் நாங்கள் கிளம்பி போனோம். ஆனால் அன்றைக்கி அந்த டே வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. என்னென்னா எங்கள் வீட்டில் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, அவ்வளோ லாங் போனீங்களே, ஒரு நாள் இருந்து பார்த்துட்டு வந்திருக்காள் அப்படி சொன்னாங்க. ஜோசப் வந்து சொல்லிட்டு இருந்தான், இல்லை ஒரு லாங் ட்ரைவ் போகணும், அப்போ தான் நிம்மதியாக இருக்கும் அப்படி சொல்லிட்டு அவன் வந்து சொல்லிட்டு இருந்தான். ஏன்னா அவன் கார் ஆக்சிடெண்ட் ஆகி எதுவுமே கொஞ்சம் திரும்ப லாக் ஆகி எங்கேயுமே அவன் அதிகமாக அந்த கார் எடுத்துகிட்டு ஓட்டி பார்க்கணுன்னா, ஆக்சிடெண்ட் ஆன பிறகு அந்த வண்டி கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னா அப்போ போனது தான் இது. ஏன்னா நான் பொய் சொல்கிறேன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. பாப்பாவுக்கு பாருங்கள் முடி இருக்கும். அவன் பர்த்டே முடிஞ்சு நம்ம அடுத்த நாளே வந்து மொட்டை அடிச்சிட்டோம். நாங்கள் மொட்டை அடிக்கிறதுக்கு தான் ஃபஸ்ட்டு கிளம்புனோம். சரி, எக்ஸ்பிரஸ் அவென்யூவில் நிறைய ரிவ்யூ போட்டிருந்தாங்க, அங்கே போய் மொட்டை அடிக்கலான்னு கிளம்பி போனோம். அங்கே அங்கே போகிறக்குள்ளே ஜோசப் என்ன சொல்லிட்டான், வேறு எங்கேயாவது பார்க்கலான்னு சொல்லிட்டு ஈசிஆர் போகலான்னா. அங்கேருந்து அப்படியே லாங் லாங்காக லாங் லாங்காக வந்து பாண்டிச்சேரியே வந்துட்டோம். ஆனால் காரில் போனால் டைமிங் வந்து இவ்வளோ கம்மியாகும்ன்ட்டு எங்களுக்கெல்லாம் தெரியாது. ஒரு ஃபோர் ஹவர்ஸ்லேயே பாண்டிச்சேரி வந்து போயாச்சு. அவன் வந்து வண்டி எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது, இது கெப்பாசிட்டி இருக்குதா, அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லிகிட்டு இருந்தான். அதுக்காக அதாவது எங்கள் வீட்டில் வந்து எப்படின்னா, மாமாவும் மச்சானும் அவங்க சொல்கிறது தான் செய்வாங்க. சாமும் அவங்கள எங்கேயாவது கூப்பிட்டு போகலாம் போகலாம் போகலான்னு சொல்லி ஏமாற்றிட்டே இருக்கிறோம் ஜோசப் இவாஞ்சின்னு சொல்லிட்டு சாம் பண்ண ஒரு முடிவு தான் இது. எனக்கு கூட இதில் சுத்தமாக உடன்பாடே இல்லை. ஆனால் அங்கே போயிட்டு வந்து ஜாலியாக இருந்துச்சு. நாங்கள் போன நேரம் மழை வேறு பெஞ்சிச்சிங்க பாண்டிச்சேரியில். ஓடுடா ஓட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டோம். எங்களுக்கு அடுத்த நாள் வந்து சர்ச் இருந்துச்சு. நாங்கள் வந்து சனிக்கிழமை தான் போனோம். சனிக்கிழமை எத்தனை மணிக்கு போனோம்னு நினைக்கிறீங்க? ஆறு மணிக்கு போனோம். ஆறு மணிக்கு போயிட்டு சனிக்கிழமை நைட்டு, அதாவது விடிஞ்சிச்சு. ஞாயிற்றுக்கிழமை மூன்றரை மணிக்கு நாங்கள் திரும்ப வந்துட்டோம். வந்துட்டு காலையில் பத்தரை மணிக்கு ப்ரேயருக்கு கிளம்பி திரும்ப எங்கள் சர்ச்சுக்கு போனோம். இப்படி தான் அந்த டே வந்து அமைஞ்சிச்சு. ஆனால் போனது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம கையில் ஒரு காரு, நல்ல பணமும் இருந்தால் நல்ல இடங்கள சுற்றி பார்க்கலாம் போல். ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் நாங்கள் வந்து காரில் இப்படி ட்ராவல் பண்ணது எங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அந்த அனுபவம். என்ன சொல்லனே தெரில. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு போயிடுங்க வீடியோவை.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?